பூசாரி விபூதி பூசுனா சாமி வருமா? இருக்கிற மக்கள்கிட்ட சாமி ஆடிகளை விட அதிக அதிகாரம் பெற்ற பெருமக்கள் பூசாரி தான். குலதெய்வ எல்லையில இருக்கிற பூசாரிகள் வந்து அவங்க குடும்பத்துக்கு அந்த சாமி கொடுத்த சத்திய வாக்கு தான் பூசாரி பட்டம். எப்படி சொல்றது அப்படின்னா, சாமி கூட மாறிடுங்க. இன்னைக்கு வர்ற சாமி இந்த பங்காளி மேல வர்ற சாமி அடுத்த பங்காளிக்கு மாறும், அவருக்கு வர்ற சாமி அண்ணன் தம்பிக்கு மாறும், பெரியப்பா மக்க கூட பிறந்த இப்படி மாதிரி சாமி மாறிடும். ஆனா அந்த பூசாரி குடும்பம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அது யாராலையும் எப்போதும் மாறாது. ஏன் அப்படின்னா அந்த தெய்வமே அந்த குடும்பத்துக்கு கொடுத்த சத்திய வாக்கு. எது மாதிரி வாக்கு? என்னைய உன் வழியில இன்னி காலத்துக்கும் என்னைய தொட்டு அணைச்சு நீ என்னைய கொண்டு செலுத்தணும், என்னைய தொட்டு எனக்கு தேவையான அனைத்து அனைத்து அலங்காரங்களையும் பூச புனஸ்காரங்களையும் பரிபூரணமா கொடுக்கிற அந்த ஒரு அதிகாரத்தை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு அந்த சாமி கற்ற பட்டம் தான் பூசாரி பட்டம். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, குலதெய்வ எல்லையிலேயே மேன்மையான பட்டம் பூசாரி பட்டம். சரிங்க, அப்பேற்பட்ட பூசாரி விபூதி பூசுனா விபூதி போட்டா சாமி வருமா அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, ஒரு தெய்வம் இருக்கு, ஒரு குலதெய்வ எல்லையில ஒரு தெய்வம், 3 தெய்வம், 5 தெய்வம், 21 தெய்வம், எத்தனை தெய்வம் இருந்தாலும் அத்தனை தெய்வங்களை பரிபூரணமா அழைக்கிற அந்த ஒரு அதிகாரம் யார்கிட்ட இருக்கும்னா அந்த பூசாரி பெருமக்கள் அவங்ககிட்ட தான் இருக்கும். அந்த பூசாரிட்டு தான் இருக்கும். யார் அழைச்சாலும் வராத சாமி, பூசாரி அழைக்கும் போது வராத சாமி கூட பரிபூரணமா வரும். இப்போ ஒரு எல்லையில ஒரு களரி விழால குலமக்க எல்லாரும் விரதம் பிடிச்சு அந்த இடத்துல சாமி அழைப்பு வைக்கும் போது முதல்ல என்ன நடக்கும் தெரியுமா? அந்த பூசாரி என்ன பண்ணுவாரு, எல்லா மக்களையும் அந்த சபையில வர சொல்லி, ஐயா நம்ம குலதெய்வத்தை பரிபூரணமா நினைச்சு வேண்டிக்கங்க, அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம முன்னோர்கள் இப்ப வரைக்கும் நாம அழகா அந்த தெய்வ சக்தியை நாம கொண்டணைச்சு வர்றோம். அந்த தெய்வத்தை பரிபூரணமா மனசுல கள்ளங்கபடம் இல்லாம எல்லாத்தையும் சமமா பார்த்து, நீ வேற நான் வேற சொந்த பந்த எதுவுமே இல்லாம தெய்வ நிலையில மட்டும் நீங்க நின்று தெய்வத்தை பரிபூரணமா நினைச்சுக்குங்க. சாமியை நாம அழைக்க போறோம். நம்ம சாமி யாரு மேல வந்தாலும் சாமி உண்மையா வரணும் அப்படின்னு என்ன பண்ணுவாரு, இருக்கிற ஆபரண பெட்டி அந்த சாமியோட ஆயுதங்களுக்கு நல்லா அதை சுத்தம் பண்ணி நல்லா கழுவி நல்லா மணக்க மணக்க, எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில எல்லைகள்ல தன்னுடைய வாய் பகுதி மூக்கு பகுதி ரெண்டையும் துணியில கட்டிடுவாங்க. அந்த தன்னுடைய அந்த தீபாரதனைக்கு அந்த பூஜை புனஸ்காரம் கொடுக்கும் போது தன்னுடைய எச்சில் அந்த இடத்துல நான் பற்றக்கூடாது, அதனுடைய நறுமணம் அந்த பக்கம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வாயிலையும் மூக்குலையும் துணியை கட்டி, ஏன் தெய்வத்துக்கு அந்த அளவு கொடுக்கிற மரியாதை, துணியை கட்டி நல்லா பூசை கட்டி கடைசியில அந்த சாமி இருக்கிற சாமியாடி எல்லாரும் வந்து நில்லுங்கப்பா அப்படின்னு அந்த பூசாரி விபூதியை போடுவார். அவர் ஓடுற அந்த ஆச்சார விபூதியில வராத சாமி கூட வரும். ஐயா எங்க குலசாமி கோவில்ல பூசாரி விபூதி போட்டா வருது, ஆனா ஒரு சில எல்லைகள்ல பூசாரி விபூதி போட்டா சாமி வரமாட்டுது அப்படின்னு கூட ஒரு சில பேர் சொல்லுவீங்க. ஒரே ஒரு விஷயம்தான், குலதெய்வம் எப்படி எல்லாத்தையும் சமமா சரி சமமா பாக்குதோ, நீ ஏழை பணக்கார இல்லாம நீ என்கிட்ட சாமி வருது வரணும் அப்படிங்கிறது இல்லாம நீ கோவிலுக்கு செஞ்ச செய்யல அப்படின்னு இல்லாம யாரு உள்ளன்போட சத்தியமான வழியில நிக்கிற மக்களை குலதெய்வம் ஏறெடுத்து பார்க்குமோ அதே குணத்தை அதே மாதிரியான அம்சத்தை அந்த பூசாரி நினைச்சு இருந்தா குலசாமி அவர் அதே சமயம் அவர் போட்ட அந்த விபூதிக்கு துள்ளிக்கிட்டு ஓடி வரும். இப்ப எப்படி சொல்றது, புரியுற மாதிரி சொல்றேன் அப்படின்னா, நான் ஒரு குலதெய்வத்தை நான் அழைக்கணும் அப்படின்னா நான் சரியா இருக்கணும், அந்த தகுதியா இருக்கணும். அப்படித்தான் பூசாரி பெருமக்கள் இருப்பாங்க. அப்படி ஒரு சில இடங்கள்ல அது போன்று இல்லாம இருந்தாங்க அப்படின்னா அந்த சாமி வர தயங்கும். அதாவதுங்க, யாராக இருந்தாலும் அந்த இடத்துல அந்த சாமி நம்ம சாமி காலில் கீழே விழுந்து வணங்கி அடுத்த இடத்துல அந்த பூசாரி பெருமக்களை வச்சிருக்குங்க. நான் போறேன், நான் பெரிய கோடீஸ்வரன், அதை பத்தியெல்லாம் என் சாமி முன்னாடி சாஸ்தாங்கமா நான் விழுந்து வணங்கிட்டு அந்த இடத்துல இருக்கிற பூசாரியை என் தெய்வத்துக்கு கொடுக்கிற மதிப்பை அந்த பூசாரிக்கு கொடுத்து அவருடைய காலில் விழுந்து நான் விபூதி வாங்குவேன். அப்ப தெய்வம் எந்த இடத்துல அந்த பூசாரி பெருமக்களை வச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறணும். அது போன்ற பூசாரி பெருமக்கள் காலத்துக்கும் சத்தியமான வழியில இருக்கணுங்கிறதுக்காக சொல்ல வர்றேன். அதாவதுங்க, ஒரு சில எல்லைகள்ல என்ன நடக்கு அப்படின்னா, குலதெய்வம் அப்படின்னாலே சொந்தங்களுக்குள்ள பின்னி பிணைஞ்சு கிடப்பாங்க. அப்ப அந்த ஒரு சில நேரங்கள்ல என்ன ஆகும், தன்னுடைய முன்னோர்கள் வழி வழியாக வழி வழியாக வந்து தன்னுடைய பூசாரி அந்த பட்டத்தை அழகா சத்தியமான வழியில வந்தாலும் ஒரு சில காலகட்டங்கள்ல அவங்களே வந்து ஒரு சில அந்த பந்த பாசத்துக்குள்ள சிக்கி ஒரு சில முடிவுகளை அவங்களால எடுக்க முடியாம, அவங்க தனிச்சு பயணிக்க முடியாம ஒரு சில சிக்கல்ல அவங்க நின்றுட்டாங்க அப்படின்னா அவங்கள மாதிரி ஆளுகிட்ட அந்த சாமி பேசாது.
பேசாது. அந்த இடத்துல அவங்க அந்த முக்கியத்துவம் அந்த சாமிக்கு கொடுக்கல, தான் சொந்த பந்தத்துக்கு கொடுத்துருவாங்க. அப்ப அந்த எல்லையில அப்படி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நான் சொல்றேன். பூசாரி விபூதி போட்டா கண்டிப்பா சாமி வரும், சாமி வரும். பூசாரி பெருமக்களை ஒரே ஒரு விஷயம்தான், யாரு குலதெய்வத்தை அதிகமா பராமரிக்கிறது, குலதெய்வத்தை யார் அதிகமா பாதுகாக்கிறது, யாரு குலதெய்வத்தை தான் குடும்பத்தை போல தன்னை போல அனுதினமும் அணு நொடியும் பாதுகாக்கிறது யாரா இருக்குன்னா அதுல மொத ஆளு பூசாரியா தான் இருப்பார். யாரு சிந்திக்கலாட்டாலும் அந்த பூசாரி அந்த தெய்வத்தை பத்தி, அந்த இருக்கிற இடத்தை பத்தி, அந்த இருப்பிடத்தை பத்தி, அந்த சாமியை பத்தி, அந்த சாமியோட நிலையை பத்தி, அந்த காலத்துக்கு நீ அந்த சாமியை எப்படி கொண்டு போனோம், எப்படி அந்த சாமியோட அருமை பெருமை எல்லாத்தையும் தெரிஞ்சு அதை பத்தி அனுதினமும் சிந்திக்கிற மனுஷன் யாரு அப்படின்னா அந்த பூசாரி பெருமக்கள் தான். அப்பேற்பட்ட பெருமக்கள் போற்றப்படணும், வணங்கப்படணும். அதாவதுங்க ஒரே ஒரு விஷயம்தான், சாமியாடியாவே நான் இருந்தாலும் என் சாமி அந்த என்கிட்ட வரல அப்படின்னா என்கிட்ட இருக்கிற சாமியை எனக்குள்ள இழுத்து கொடுக்குற அந்த சக்தி அந்த பூசாரி போடுற அந்த ஆச்சார விபூதியில இருக்குங்க, விபூதியில இருக்கும். சாமி வரலப்பா, எல்லாரும் போடுறாங்க, எல்லாரும் போங்க, ஏய் என்னடா சாமி வரல, என்ன சாமி ஏதோ கோபத்துல நிக்குதப்பா, ஏய் பூசையை கட்டு, மறுபடியும் பூசையை கட்டு, எல்லாம் மன்னிப்பு கேளு, சாஸ்தாங்கமா விழு, சாமி பரிபூரணமா வரணும், இன்னைக்கு அழைக்கணும், சாமியை நம்ம கண்ணில் பார்க்கணும்னு நினைச்சு அந்த இடத்துல சாமி வரலன்னு வைங்களேன், பூசாரி இறங்குவார், பரிபூரணமா நினைப்பார். யார? அந்த தெய்வத்தை பரிபூரணமா நினைச்சு அவர் ஓடுற ஆச்சார விபூதியில எவ்வளவு குற்றம் குறை இருந்தாலும் அவ்வளவு குற்றம் குறைகளை எல்லாத்தையும் மன்னிச்சு அந்த சாமி பூமிக்குள்ள புதஞ்சிருந்தாலும் ஏறி வந்து அந்த சாமியாடி மேல நிக்க அந்த சாமியாடி ஆடுவார். இது யாரால சாத்தியம்? அந்த பூசாரி பெருமக்களால சாத்தியம். அதனால அன்பர்களுக்கு பூசாரி விபூதி போட்டா சாமி வருமா அப்படின்னா அவங்க போட்டு வராத சாமி யார் போட்டாலும் வராது. அப்படி வரும் அந்த சாமி அன்போட. ஏன் அப்படின்னா இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு சாமியா நிற்கிறேன், என்னைய தொட்டு என்னைய அழகு பார்த்து எனக்கு தேவையானதை செஞ்சு என்னுடைய ஆடை, என்னுடைய அலங்காரம், எனக்கு பசி, எனக்கு தழுகு எல்லாத்தையும் அந்த இடத்துல முத ஆளா நின்று கொடுக்கறது யாரு அப்படின்னா பூசாரி தாங்க. அனுதினமும் செய்கிற அந்த பூசாரி அழைக்கும் போது நான் போகாம இருப்பேனா? என்னுடைய தாயை விட்டு, என் தாயை நான் விட்டு தள்ளி வந்ததுக்கு சமமாகிறது. அதனால அதான் அந்த சாமி ஓடி ஓடி வரும். அதனால அன்பர்கள்ட்ட என்ன சொல்றேன் அப்படின்னா, பூசாரி ஊதி ஓட்டா வராத சாமி வரும். பூசாரி பெருமக்கள்கிட்ட சொல்றேன், யாராக இருந்தாலும் எப்போதும் சத்தியமான வழியில் நில்லுங்க, எல்லாத்தையும் சமமா பாருங்க. சாமி உங்ககிட்ட பேசணுமா? உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய தாத்தன் பாட்டன் காலத்துல நீங்க வாங்கின அந்த சத்திய வாக்கு சத்தியமா ஜெயிக்கணும் அப்படின்னா எல்லாத்தையும் சமமா பாருங்க. சொந்த பந்தங்களை நெருக்கமா இருந்தாலும் தெய்வ நிலையில அவங்கள விட்டு ஒதுங்கி நில்லுங்க, தனியா நில்லுங்க. சத்தியமான நேர்மையான அந்த தெய்வ நிலையில சாமி எப்படி நிக்குதோ, எல்லாத்தையும் சரிசமமா பாக்குதோ, அதே சாமியை காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ற அடுத்த நிலைக்கு உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கு அப்படின்னா அந்த சாமியை போல நீங்க சத்தியமான வழியில நீங்க நிக்கணும் அப்படின்னு பணிவான அன்பான வேண்டுகோளை பூசாரி பெருமக்களுக்கு விடுத்து இந்த பதிவை எல்லா பூசாரி பெருமக்களுக்கும் சமர்ப்பணம் செய்து நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.